ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஐந்து, இரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதன் என்னும் தலைப்பில் பதங்கள் ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி ஏழு. தே தூ தத் கௌரவாத் சர்வே தியக்த கிரீடா பரிச்சதா பாலா அதூஷித தியோ த்வந்தாராமோ ஈரிதேஹை பர்யுபாசத ராஜேந்திர தன் இன்யஸ்த ஹிருதயே க்ஷணாம் தான் ஆக கருணோ மைத்ரோ மகாபாகவதோ அசுரக. வேர்ட் பை வேர்ட் மீனிங். தே அவர்கள், தூ நிச்சயம், தத் கௌரவாத் பக்தர் என்ற காரணத்தால் பிரகலாதரின் வார்த்தைகளில் மதி பெரும் மதிப்பு வைத்து, சர்வே அவர்கள் எல்லோரும், தியக்த்வா விட்டுவிட்டு, கிரீடா பரிச்சதா விளையாட்டுப் பொருள்களை, பால அந்த சிறுவர்கள், அதூஷித தியா தங்கள் தந்தையைப் போல புத்தி அவ்வளவாக தந்தைகளைப் போல புத்தி அவ்வளவாக களங்கமடையாதவர்களான குழந்தைகள், தீவந்த்வ திவன் துவந்த்வ இருமையில் ஆறாம இன்புறுபவர்களின் ஆசிரியர்களான சண்டனும் அமர்கனும் ஈரித உபதேசங்களால் ஈஹிதை மற்றும் செயல்களால் பர்யுபாசத சுற்றி உட்கார்ந்து கொண்டனர். ராஜ இந்திர யுதிஷ்டிர மகாராஜனே, தத் அவரிடம், இன்யஸ்த அளித்துவிட்ட, ஹிருதயேக்ஷனா தங்கள் மனதையும் கண்களையும், தான் அவர்களிடம், ஆக கூறினார், கருண மிகவும் கருணை கொண்ட, மைத்ர உண்மை நண்பர், மகாபாகவத பரமபக்தர், அசுர ஒரு அசுர தந்தைக்கு பிறந்த பிரகலாத மகாராஜா. டிரான்ஸ்லேஷன். என் அருமை யுதிஷ்டிர மகாராஜனே, எல்லா சிறுவர்களும் பிரகலாத மகாராஜனிடம் அதிக அன்பும் மரியாதையும் கொண்டிருந்தனர். அவர்களுடைய இளம் வயதின் காரணத்தால் வெறுக்கத்தகுந்த இருமையிலும் உடல் சுகத்திலும் நாட்டம் கொண்டுள்ள அவர்களுடைய ஆசிரியர்களின் செயல்களாலும் போதனைகளாலும் அந்த சிறுவர்கள் அவ்வளவாக களங்கம் அடைந்திருக்கவில்லை. இவ்வாறாக அந்த சிறுவர்கள் தங்களுடைய விளையாட்டுப் பொருள்களையெல்லாம் விட்டுவிட்டு பிரகலாத மகாராஜா கூறுவதை கேட்பதற்காக அவரை சுற்றி அமர்ந்து கொண்டார்கள். அவர்களது மனமும் கண்களும் பிரகலாதர் மீது நன்கு லயித்திருக்க அவர்கள் மிகவும் ஆவலுடன் அவரையே பார்த்து கொண்டு இருந்தார்கள்.
பிரகலாத மகாராஜா ஒரு அசுர குடும்பத்தில் பிறந்திருந்த போதிலும் சிறந்த பக்தராக இருந்ததால் அந்த அசுரர்களின் நலனையே அவர் நாடினார். இவ்வாறாக அவர் பௌதீக வாழ்வின் பயனற்ற தன்மைகளை பற்றி அந்த சிறுவர்களுக்கெல்லாம் உபதேசிக்க துவங்கினார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஐந்து, இரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதன் என்னும் தலைப்பில் பதங்கள் ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி ஏழுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய்.